வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரம் அப்படிங்கிற ஊரில் தாமிரபரணி ஆற்றுக்கு போகிற வழியில் நம்ம நிற்கிறோம். இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய ஷூட்டிங் பிளேஸ் எல்லாம், நிறைய ஷூட்டிங்லாம் வந்து இந்த ரோட்டில் எடுத்திருக்காங்க. முதல்வன் படத்தில் வந்துட்டு அர்ஜுன் சார் வந்து பூ வாங்குவாங்க, அதை வந்து இந்த ரோட்டில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த ரோட்டில் தான் அந்த அம்மா பூ விற்கிற மாதிரி இருக்கும். இந்த ரோடு வழியாக தான் நம்ம வந்து தாமிரபரணி ஆற்றுக்கு போகணும். வாங்க இப்போ நம்ம வந்து ஆற்றுக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடமும் பார்த்தீங்கன்னா நிறைய ஷூட்டிங்லாம் வந்துருக்குது. லிவிங்ஸ்டன் வந்து சுந்தரபுருஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் லிவிங்ஸ்டன் வந்து ரம்பாவும் நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து தூக்கிட்டு சுற்றுற அந்த பாலம், அந்த பாலத்தில் தான் தூக்கிட்டு சுத்த நடத்து நடந்து வருவார். அதுவும் இல்லாமல் தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒரு விநாயகர் கோயிலுக்கு ஒடியாருவார். அதுவும் இந்த கீழே இருக்கிற விநாயகர் கோயில் தான். அது இல்லாமல் கருத்தம்மா படத்தில் வந்துட்டு இந்த தென்மேற்கு பருவக்காற்றுன்னு ஒரு சாங் இருக்கும். அந்த சாங்குக்கு வந்துட்டு அவங்க ஆடுறதும் இந்த பாலத்து மேலே தான். அது இல்லாமல் இப்போது ரீசெண்டாக மாரி டூ, அப்புறம் யாரடி நீ மோகினி அந்த மாதிரி படத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆற்றுல வச்சு தான் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. நிறைய படம் வந்து இதில் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இங்கே தான் நான் இப்போ குளிக்க போகிறேன். இங்கே வந்து எனக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக ஓடும். நம்ம ஊர் மாதிரிலாம் இருக்காது. இந்த தாமிரபரணி ஆறை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப தெளிவாக தான் இருக்கும். எனக்கு இங்கே குளிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் இந்த பாலம் தாண்டி அந்த பக்கம் போய் தான் நாங்கள் குளிப்போம். ஏன்னா இங்கே ரொம்ப இதாக இருக்கும். இப்போ நாங்கள் குளிச்சுட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். வெளில வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இங்கே இந்த இந்த ஊரை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரொம்ப எங்கே பார்த்தாலும் பசுமையாக இயற்கை ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ளே ஊருன்னு சொன்னால் இதுதான். ஏன்னா எங்கள் அப்பாவோட ஊரும் எங்கள் அப்பா பிறந்த ஊர் அப்படிங்கிறத விட எனக்கு வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கையாக இருக்கிறதுனால மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து எப்படியும் இயர்லி வந்து ஒரு ஃபோர் டைம்ஸாவது எப்படியாவது நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன் இவங்கள. நான் பசங்களை கூட்டிகிட்டு வரலைனாலும் எங்கள் வீட்டுக்காரோட கூட்டிகிட்டு இங்கே வந்துடுவேன். நான் சொல்லவும் அவங்க பார்த்துட்ருக்காங்க. என்ன பண்ணுறது, வந்து தானே ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் இங்கே எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்கும். ரொம்ப வந்துட்டு எல்லாம் மலைகள், அந்த பார்க்குறதுக்கு அங்கே இருக்கிற ஜீவராசிகள் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட எவ்வளோ கவலைகள் நம்மளுக்கு இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனசு ரொம்ப லேசாக இருக்கும். நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னால் மெயினாக பாபநாசத்தில் ரூம் போட்டுட்டு இங்கேருந்து நாங்கள் எல்லா பக்கமும் வந்துட்டு போவோம். அங்கேருந்து எல்லாமே நாங்கள் போகிற ஊர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பக்கம் பக்கம் தான் இருக்கும். அதனால் எங்கள் எல்லா பக்கமும் போயிட்டு வருவோம். இப்போ வந்துட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்காக நிறுத்துனாங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து ஏறி ஏறியாச்சு, வண்டி எடுத்தாச்சு. இப்போது இப்போ நாங்கள் வந்துட்டு எங்கே அடுத்தது நெக்ஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் போட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணணும். இந்த மாதிரி இடத்துக்கு நீங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக வாங்கி என்ஜாய் என்ஜாய்.